கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை செலுத்துகிறேன். Welcome to Shirley Star of Sharon. இன்றைய தலைப்பு தாலந்துகள். மத்தேயு இருபத்தி அஞ்சு. ஒரு எஜமான் வந்து பிரயாணத்துக்கு போறதுக்கு முன்னாடி மூணு பேரை இட்டுட்டு வந்து ஃபர்ஸ்ட் பர்சனுக்கு அஞ்சு தாளந்தோ, செகண்ட் பர்சனுக்கு ரெண்டு தாளந்தோ, தேர்ட் பர்சனுக்கு ஒரு தாளந்தமா கொடுத்துட்டு போறாரு. அஞ்சு தாளந்து உள்ளவன் இன்னும் ஒரு அஞ்சு தாளந்து சம்பாதிக்கிறான். ரெண்டு தாளந்து உள்ளவன் இன்னும் ஒரு ரெண்டு தாளந்தை சம்பாதிக்கிறான். ஆனா ஒரு தாளந்து உள்ளவன் மண்ணுல புதைச்சு வச்சிடறான். எஜமான் பிரயாணத்துக்கு முடிச்சுட்டு வராரு. அவருக்கு அஞ்சு தாளந்து உள்ளவன் கிட்ட கேக்குறாரு, நீ என்ன பண்ண? அதுக்கு வந்து அஞ்சு தாளந்து உள்ளவன் சொல்றாரு, நீங்க எனக்கு அஞ்சு தாளந்து கொடுத்துருக்கீங்க, நான் இன்னொரு அஞ்சு தாளந்து சம்பாதிச்சிருக்கேன். அதுக்கு எஜமான் சொல்றாரு, புரோஜனமான ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையா இருந்தாய் உன்னை அதிகத்தின் மேல் உன்னை அதிகாரியா வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு ரெண்டாவது தாளந்து கொடுத்தவர்கிட்ட போய் கேக்குறாரு, நீ என்ன பண்ண? அப்ப வந்து ரெண்டு தாளந்து உள்ளவன் சொல்றாரு, நீங்க எனக்கு ரெண்டு தாளந்து கொடுத்துருக்கீங்க, நான் இன்னொரு ரெண்டு தாளந்து சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு எஜமான் சொல்றாரு, புரோஜனமான ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால் உன்னை அதிகத்தின் மேல் உன்னை அதிகாரியா வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் ஒரு தாளந்து உள்ளவன் கிட்ட போய் கேக்குறாரு, நீ என்ன பண்ண? அதுக்கு ஒரு தாளந்து உள்ளவன் சொல்றாரு, நீங்க ரொம்ப கடினமான மனுஷன் என்று அறிகிறேன், அதனால நான் வந்து மண்ணுல புதைச்சிட்டேன், தாங்க உங்களோட ஒரு தாளந்து. அப்ப வந்து எஜமான் ரொம்ப கோபம் அடைஞ்சு, இவன் கிட்ட இருக்க அந்த ஒரு தாளந்தை வந்து பத்து தாளந்து உள்ளவன் கிட்ட கொடுத்துருங்க, இவனை வந்து பொ- புறம்பான இருளிலே போடுங்க, அங்க அழுகையும் பற்களிப்பும் உண்டாக்கும். அதுக்கு the moral of the story is, நம்மளோட தாளந்துங்களை தேவனுக்காக பயன்படுத்தணும். இந்த கதை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நம்புகிறேன். ஆமென்.